பஞ்சபூதங்கள்ல தண்ணியில இருந்து தான் உயிரினம் தோன்றுச்சு. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது என்னன்னா, ஒரு டப்பால தண்ணியை பிடிச்சி சூரிய வெளிச்சத்துல பத்து நாள் வச்சோடனே பாசி உருவாயிருச்சு. அதை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க ஏன் செடி உருவாகாம பாசி உருவாச்சு அப்படின்னா, இங்க மண் இல்லை. மண் இருந்தாதான் வேர் உள்ள தாவரம் வளரும். ரெண்டாவது, வேருக்கு தேவையானது நைட்ரஜனும் மக்னீசியமும். அது இந்த தண்ணீர்ல இல்லை. தண்ணீர்ல என்ன இருக்குன்னா ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் இருக்கு. அப்ப இதை உணவா எடுத்து சூரிய ஒளியிலிருந்து உணவு தயாரிச்சு வளரக்கூடிய ஒரு செடியை இந்த பிரபஞ்சம் உற்பத்தி பண்ணியிருக்கு. இப்ப செடிகள் உற்பத்தி ஆயிருச்சு பாசிங்கிறது. இப்ப இதை அழிக்கிறதுக்கு தேவையான ஒரு உயிரினத்தை இதுல படைக்கணும். இதை இந்த பிரபஞ்சம் செய்யும். இந்த பிரபஞ்சத்துல என்ன விதினா, உணவுப் பொருள் எங்கேயோ அங்கே உயிர்கள் படைக்கப்படும். புற்கள் எங்க அதிகமா இருக்குதோ அங்க மான்கள் இருக்கும், முயல்கள் இருக்கும். எங்க மான்கள் அதிகமாக இருக்கோ அதே வனத்தில் புலிகள், சிங்கங்கள் இருக்கும். இப்படி ஒண்ணுக்கு உணவா இன்னொன்னு இந்த பிரபஞ்சத்துல இந்த விதி படைச்சிருக்குது. இதுதான் இந்த பிரபஞ்ச விதி. இதை நீங்க சரியா புரிஞ்சுக்கணும். காற்றோ மண்ணோ இருந்தா மட்டும் ஒரு உயிர் தோன்றுமானா தோன்றாது. அங்க ஃபர்ஸ்ட் உயிர் இருக்கணும். அதுலதான் ஆக்சிஜன். இந்த ஆக்சிஜன்கிறதா காஸ்மிக்ல இருக்கிற மிகப்பெரிய KADAVUL THUGAL. தெரிஞ்சுக்குங்க, தெரியப்படுத்துங்க. வெறும் ஜோதிடத்தை மட்டும் படிச்சீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தை நீங்க உணர முடியாம போயிடும். இந்த பிரபஞ்சத்தை உணர்ந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஜோதிடம் ஈஸியா உங்களுக்குள்ள ரீச் ஆகும். அதனால் இதையும் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. நன்றி.